இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திருச்சபை தூய பவுலின் மனமாற்றத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. மனமாற்றம் என்று எண்ணுகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை தேவை. நம்முடைய ஆலயங்களிலே கிறிஸ்து பிறப்புக்கு முன்பும் உயிர்ப்பு பெருவிழாவிற்கு முன்பும் தியானங்களை நடத்துவோம். அந்த தியானத்தில் பங்கெடுப்பதற்காக பங்கு தந்தை நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுப்பார். எத்தனை நபர்கள் நாம் அந்த தியானங்களிலே பங்கு பெற்று பயனடைகின்றோம்? பலரும் அந்த தியானத்திற்கு போவதில்லை. ஒருவேளை நம்முடைய பங்கு அல்லாமல் வேறு எங்கேயாவது தியானங்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அங்கு செல்வதற்கு முயற்சி செய்வோம். இந்த தியானங்களுடைய அடிப்படை தன்மை என்ன? தன்னைத்தானே சுய ஆய்வு செய்து பார்ப்பது. தனது வாழ்வு எப்படி இருக்கிறது, நான் சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா, என்னுடைய நம்பிக்கை சரியாக இருக்கிறதா என்று என்னையே நான் அலசி பார்த்து எனக்குள் மாற்றத்தை கொண்டு வருவது, என்னுடைய மனதை மாற்றுவது. தவறான கொள்கையிலிருந்து, தவறான சிந்தனைகளிலிருந்து என்னை சரியான பாதைக்கு நான் வழிநடத்தி செல்வதுதான் இந்த மனமாற்றம் என்பது. எதற்காக நாம் ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம்? பாவத்தை மன்னிக்கிறார் இறைவன், இருக்கட்டும். ஆனால் என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்து, நான் செய்த தவறு, நான் இப்படி செய்திருக்கக்கூடாது, இனிமேல் இப்படி நான் செய்யாமல் இருந்து கடவுளுக்கும் எனக்கும் மற்றவர்களுக்கும் விரோதமில்லாத ஒரு நிலையில் நான் வாழ வேண்டும் என்ற ஒரு மனமாற்றம். ஆக அடிப்படையில் மனமாற்றம் என்பது பழைய வாழ்விலிருந்து புதிய வாழ்வுக்கு நம்மையே நாம் மாற்றிக்கொள்வது, பழைய வாழ்விலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை தான் இன்று நாம் பவுலுடைய வாழ்வில் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த நிலை வர வேண்டும் என்றால், அந்த மனமாற்றம் வர வேண்டும் என்றால் உண்மை என்றால் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். என்றால் உண்மை என்று என்னவென்று தெரியவில்லை என்றால் என்ன நடக்கும்? இப்போது catholic மதத்தில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பெந்தேகோஸ்தில் போய் உட்கார்ந்துருப்பாங்க, திடீர்னு புரொட்டஸ்டாண்ட் சபையில் இருப்பாங்க, அல்லது அங்கிருந்து இங்கே வருவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் ஏன் ஏற்படுகிறது என்றால் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அங்கே அவங்க யாரை வேணால் குறை சொல்லலாம், அது குருவானவரை குறை சொல்லலாம், அல்லது பங்கில் உள்ள மக்களை குறை சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் அது அல்ல அடிப்படை. அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் நான் அங்கு இருக்க போகிறேன், எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நான் அங்கு இருக்க போவதில்லை. இப்போ குடும்பங்களில் பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருக்குது. ஆனால் கணவன் மனைவியை நம்புகிறார், மனைவி கணவனை நம்புகிறார். அவர்களுக்குள், அந்த குடும்பத்திற்குள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் ஒருவர் மீது வைத்திருக்கிற, ஒருவர் இன்னொருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அவர்களை வாழ வைக்கும். அதுதான். ஆக அந்த நம்பிக்கை இயேசுவிடத்தில் இருக்கிறதா, நற்கருணை வீட்டில் இருக்கின்ற இயேசுவிடத்தில் இருக்கிறதா, அல்லது இயேசுவின் தாய் மரியாவிடத்தில் நமக்கு இருக்கிறதா, புனிதர்களிடத்தில் நமக்கு இருக்கிறதா, அதையெல்லாம் மையப்படுத்தி தான் என்னுடைய வாழ்வு, நான் இங்கு வாழ வேண்டுமா அல்லது இன்னொரு சபையில் வாழ வேண்டுமா அல்லது கடவுள் நம்பிக்கை அற்றவராக நான் வாழ வேண்டுமா என்பதை முடிவெடுக்கிறது. ஆக உண்மை என்னால் என்றால் என்ன என்று தெரிந்தால் மட்டும்தான் அது நிகழும். உண்மை என்னவென்று தெரியவில்லை என்றால் நாம் இங்கும் அங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிலையில் நாம் பார்க்கின்ற பொழுது பவுலடியார் தொடக்க காலங்களிலே அவர் பழைய ஏற்பாட்டை கமேலியல் என்ற நல்ல ஒரு குருவிடம் கற்றுக்கொண்டவர். விவிலியத்தை பற்றி கரைத்து குடித்தவர், அனைத்தும் அறிந்தவர், திருச்சட்டத்தை பற்றி நன்கு தெரிந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யாவே இறைவன் தான் உண்மையான இறைவன் என்று ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கின்றவர். ஆகவே ஒரு கூட்டம் புதிதாக கிளம்புகிறது, இயேசுதான் கடவுள், இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற வார்த்தைகளை அவரால் கேட்க முடியவில்லை, அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நான் ஒரு கொள்கை எனக்கு இருக்கிறது, அந்த கொள்கையின் அடிப்படையிலே யாவே இறைவன் தான் இறைவன் என்ற ஒரு கொள்கையில் இருக்கின்ற அந்த மனிதர் இயேசுவை சார்ந்த மனிதர்களை கொலை செய்கின்றார், சிறைபிடிக்கின்றார். இன்னும் ஆழமாக அந்த இயேசுவை பற்றிய சிந்திக்கின்றவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று தமாஸ்கு நோக்கி அனுமதி பெற்றுவிட்டு பயணிக்கின்றார். அந்த நேரத்திலே இயேசு அவரை சந்திக்கின்றார். ஒரு ஒளியின் வடிவிலே அவருடைய பார்வை இழக்கிறது. அந்த நேரத்திலே இயேசு அவரிடம் கேட்கின்றார், சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? பவுல் சவுல் கேட்கிறார், ஆண்டவரே நீர் யார்? நான் தான் நீ துன்புறுத்தும் இயேசு என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இங்கு ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவை நேரடியாக சவுலடி சவுல் துன்புறுத்தினாரா? இல்லை. அப்ப யாரை துன்புறுத்தினாரு? கிறிஸ்தவர்களை. கிறிஸ்தவர்கள் என்றால் இயேசுனுடைய வாழ்வை உள்வாங்கி அவர் மீது நம்பிக்கை கொண்ட அந்த மக்களை துன்புறுத்துகிறார். அந்த கிறிஸ்தவர்களை அவர் துன்புறுத்துகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு என்ன கேட்கிறார்? ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? ஆக உண்மையா உண்மையிலே நான் நம்பிக்கை கொண்டு உண்மையான கிறிஸ்தவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது நமக்கு எத்தகைய துன்பங்களை மற்றவர்கள் கொடுத்தாலும் அந்த துன்பத்தை அவர்கள் நமக்கு கொடுக்கவில்லை, மாறாக இயேசுவுக்கு கொடுக்கிறார்கள் என்பதுதான் இங்கு நமக்கு புரிகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த நிகழ்வு, அங்கு நடக்கின்ற அந்த நிகழ்வு, அவர் தியானி மூன்று நாள் சிந்தித்து பார்க்கின்றார். இயேசுவோடு உரையாடிவிட்டு சிந்தித்து பார்க்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் அனானியா என்ற மனிதருக்கு தோன்றி சவுலை பற்றி சொல்லி அவருக்கு போய் அவரை ஆசீர்வாதம் பண்ணு, அவரை திருமுழுக்கு கொடு என்று சொல்ல அங்கு சென்று அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படுகின்றது. அங்கே அவர் மனமாற்றம் அடைகின்றார். எந்த கிறிஸ்துவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னாரோ அதே கிறிஸ்துவை சுமந்து செல்லுகின்றார். உலகெங்கும் செல்லுகின்றார், பல நாடுகளுக்கு செல்லுகின்றார். கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுகின்றார். என்றால் உண்மையை கண்டுபிடித்து விட்டார். இயேசுதான் உண்மை, இயேசுதான் மீட்பர், இயேசுதான் நமக்கு வாழ்வு கொடுப்பவர், இயேசுதான் கடவுள், இயேசுதான் படைப்ப படைத்தவர் என்று அனைத்து உண்மையும் அறிந்த அவர் இயேசுவுக்காக தன் உயிரை கொடுக்க முன் வந்தார். அன்புக்குரியவர்களே, பொய்யான ஒன்றிற்கு யாராவது உயிரை கொடுப்பார்களா?
பொய்யான ஒன்றிற்காக நாம் வாழ முடியுமா முழுமையாக? ஆனால் உண்மை என்னவென்று தெரிந்துவிட்டால் அதை விட்டு நாம் நகர்ந்து வர முடியாது. அதுபோன்றுதான் அந்த கிறிஸ்துவை சுமந்து சென்றவர் அந்த சுமந்து சென்ற கிறிஸ்துவை பலருக்கும் அறிவிக்கின்றார், பலருடைய இதயங்களில் விதைக்கின்றார், பலருடைய உள்ளங்களில் தளிர்விட்டு எழச் செய்கின்றார். இன்று இந்த வார் வாசகத்தின் வாயிலாக அல்லது இந்த விழாவின் வாயிலாக நம்மையும் மனமாற்றத்திற்காக அழைக்கின்றார். காரணம், திருமுழுக்கு பெற்றவுடனே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியாது. அதாவது அடிப்படையில் கிறிஸ்தவர்கள், ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறையை பார்க்கின்ற பொழுது நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியாது. என்றால் கிறிஸ்துவின் விழுமியங்களை நாம் வாழவில்லையே. கிறிஸ்துவின் விழுமியங்களை நம்முடைய குடும்பங்களில் நாம் வாழ்கிறோமா? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம், ஆனால் விழுமியங்களை நாம் வாழ்வதில்லை. அன்பு செய்கின்றோமா? எப்போ பார்த்தாலும் பிறரை பற்றி குறை சொல்கிறது, புரளி பேசுகிறது, சண்டைக்கு வம்பிழுக்கிறது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, கெட்ட செயல்களில் ஈடுபடுவது, இது போன்ற செயல்களை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே. ஆக ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாற்றம், மனமாற்றம் நமக்குள் நிகழும். தூய பவுலுக்கு நிகழ்ந்தது போல், அதாவது சவுல் பவுலாக மாறினார். அந்த பவுலுடைய வாழ்வில் ஏற்பட்ட மனமாற்றம் அவரை கிறிஸ்துவுக்காக உயிரையும் கையளிக்க வைத்தது. அதுபோன்று நம்முடைய வாழ்விலும் அந்த ஒரு மனமாற்றம் ஏற்பட வேண்டும். நாமும் கிறிஸ்துவுக்காக முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக நாம் வாழக்கூடிய ஆற்றலையும் அருளையும் கேட்டு இன்றைய நாளில் ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.